மாணவர்களுக்கு வணக்கம். இன்று நாம் தகா பின்னத்தை கலப்பு பின்னமாக மாற்றுவது எப்படி என்பதை பார்க்க போகின்றோம். உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐந்தில் நாற்பத்தி ஒன்றை கலப்பு பின்னமாக மாற்றுதல். இந்த கேள்வியை வந்து நம்ம இந்த எடுத்துக்காட்டில் பார்த்தோம்னா நாற்பத்தி ஒன்றை ஐந்தால் வகுத்திருக்காங்க. இந்த எட்டு இருக்கு, எட்டு இது வந்து முழு எண், இது வந்து முழு எண். அடுத்து ஒன்று தொகுதி எண், ஐந்து வந்து பார்த்தீங்கன்னா பகுதி எண். ஸோ உதாரணத்துக்கு வேறொரு எடுத்துக்காட்டு, ஏழில் பன்னிரெண்டு. இது எப்படி செய்யணும்னா வழக்கம் போல் நீங்கள் வகுக்க வேண்டியதான். இப்போ வகுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிடைக்குது, மீதம் வந்து ஐந்து கிடைக்குது. ஸோ இது வந்து நீங்கள் கலப்பு பின்னத்தில் எழுதும் பொழுது முழு எண் முழு எண்ணை வந்து முதல்ல எழுதணும். ஸோ இப்போ பார்த்தோன்னா இதுதான் நம்மளுடைய முழு எண். அப்புறம் இது வந்து பகுதி எண், இது வந்து தொகுதி எண். முழு எண், பகுதி எண், தொகுதி எண். சரிங்களா? இப்போ பயிற்சியை பார்ப்போம். உதாரணத்துக்கு நான் வந்து மூன்று கேள்விகளை செய்கிறேன். ஒரு சுலபமான கேள்வி, இரண்டு கடினமான கேள்வியை வந்து நான் செய்கிறேன். உதாரணத்துக்கு ஒன்றாவது இரண்டில் மூன்று கேள்வி வந்து எப்படி செய்யணும்னா வகுக்கணும். வகுத்தீங்கன்னா இது எப்படி கலப்பு பின்னமாக மாற்றுறது பார்த்தீங்கன்னா முழு எண், பகுதி எண், இது வந்து தொகுதி எண். சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி பார்ப்போம். ஐந்தில் தொண்ணூற்றி எட்டு. ஒன்பதாவது கேள்வி தொண்ணூற்றி எட்டை ஐந்தால் வகுக்கணும். ஒரு ஐந்து ஐந்து கழிச்சிங்கன்னா நாற்பத்தி எட்டு. இது செய்யணும்னா உங்களுக்கு வகுத்தல் தெரிந்திருக்க வேண்டும். இப்போ நாற்பத்தி எட்டு நம்ம ஐந்தால் வகுத்தோம்னா ஒன்பது ஐந்து நாற்பத்தி ஐந்து, மீதம் வந்து மூன்று. இப்போ நம்மளுடைய முழு எண் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது, பகுதி எண் வந்துட்டு ஐந்து, தொகுதி எண் வந்து மூன்று. எப்படி எழுதுங்கன்னா பத்தொன்பது பத்தொன்பது ஐந்து மூன்று. சரிங்களா? அடுத்து பத்தாவது கேள்வி. கேள்வி பார்த்தீங்கன்னா ஆறில் நூற்றி இருபத்தி ஐந்து. வழக்கம் போல நாம வகுக்கணும். நூற்றி இருபத்தி ஐந்து ஆறால் வகுக்கிறோம். ஸோ ஈராறு பன்னிரெண்டு, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முழு எண் வந்துட்டு இருபது, தொகுதி எண் வந்து ஆறு, தொகுதி எண் வந்து ஐந்து. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகா பின்னத்தை கலப்பு பின்னமாக மாற்றுவது எப்படி என்பது தெரிஞ்சிருக்கணும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.